புதுசாக ஒரு ஜாப் உங்களுக்கு வேணுமா? நியூ ஜாப் மேனிஃபெஸ்ட் பண்ண விரும்புறீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தினமும் நான் என்னுடைய புதிய வேலையை ஈர்க்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு எழுதுறீங்க. அதோட இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில ரெசிக்னேஷன் கொடுக்கறத பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு புதுசாக ஒரு வேலை வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த வேலை கிடைச்ச மாதிரி உணரணும். அதோட இப்போ இருக்கிற வேலையில ரெசிக்னேஷன் கொடுக்கறத பற்றி ரொம்ப அதிகமாக கற்பனை பண்ண தேவையில்லை. புதுசாக அந்த வேலை எப்படி கிடைக்கும் அப்படின்னு அந்த வேலையை பற்றி எப்படி அப்படிங்கிற அந்த சந்தேகத்தோட யோசிக்காதீங்க. அது பிரபஞ்சத்தோட வேலை, உங்களுடைய வேலை இல்லை. உங்களோட வேலை என்ன அப்படின்னா நீங்க எதை விரும்புறீங்களோ அது இப்போ உங்ககிட்ட இருக்கிற மாதிரி கற்பனை பண்ண வேண்டியதுதான் உங்களோட வேலை. காலையில எழுந்திருக்கும் போதே நீங்க அந்த புது வேலைக்கு போற மாதிரி மைண்ட் செட்டோட எழுந்துருங்க. நீங்க ட்ரெஸ் பண்றதாகட்டும், டிராவல் பண்ணி போறதாகட்டும், நீங்க நடந்துக்கிற விதமாகட்டும், எல்லாமே அந்த புது வேலைக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். முடிஞ்சா வீட்டுல ஒரு டெஸ்க் செட்டப் பண்ணி அதுதான் உங்களோட ஆஃபீஸ் டேபிள் அப்படின்னு கற்பனை பண்ணி மனசுக்குள்ளேயே நடிங்க. நீங்க எதை உணர்றீங்களோ அதை கொஞ்ச நாள்ல உங்களோட வாழ்க்கை அனுபவமா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு மாத்தி தரும். நான் புது வேலைக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் புது வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைங்க. இப்ப அந்த வேலையில தான் இருக்கீங்க அப்படின்னு நம்புங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.